Hi friends, good morning. இது மகிழ்நனின் மாடித்தோட்டம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பூக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தோட்டத்துலேயும் இந்த கோடை காலத்தில் வந்து காய்கறிகள் அதிகமாக கொடுக்குதா, இல்லை பழங்கள் அதிகமாக கொடுக்குதா, பூக்கள் அதிகமாக கொடுக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் எனக்கு உங்கள் கருத்தை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நான் விதை போட்டிருந்தேன். ஏற்கனவே உங்ககிட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன். இப்போது இதில் வந்து அழகாக பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து மக்காச்சோளம் கொடுக்கும். இந்த கதிர் பாருங்கள், பூக்கள் அழகாக வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது 12 இன்ச்சு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்து எனக்கு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இன்றைக்கி எங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து பூக்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நாங்கள் பறிக்கணும். தக்காளி நிறைய இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, வெண்டைக்காய். நான் இப்போ வெண்டைக்காவும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் செடியில் வந்து. இப்போ நாங்கள் அதையும் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் தக்காளியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ நாங்கள் தக்காளி பறிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை வந்து நாங்கள் எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு காட்டுறோம். ஒவ்வொரு செடியிலையும் மொத்தமாக பறிச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நிறைய இருக்குடா தர்ஷினி தக்காளி, எப்பவும் போல் வச்சிருக்கடா இந்த வாரம் நமக்கு.
ஆமா ஆண்டி.
இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இவ்வளோ தக்காளி எடுத்திருக்கோங்க. ஒரு அரை கிலோ கிட்ட இருக்கும். ஈல்டு குறைஞ்சிருக்கு. போன முறை வந்து நாங்கள் 1 கிலோ எடுத்தோம், 1.5 கிலோலாம் எடுத்தோம். இப்போ வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். இப்போ எங்கள் தோட்டத்தில் புதுசாக நாங்கள் வச்ச லைபீரிய தக்காளி வந்து தக்காளி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் இதில் ஓட்டை விழுந்திருக்கு, என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே பிஞ்சு நிறைய வச்சிருக்கடா. இங்கே காட்டுறேன், சின்னதாக தான் இந்த செடியில். இதுக்கு போன் மீலும் கொடுத்தாச்சு நம்ம. தெரியுதா அந்த சின்னதாக?
ம்.
இந்த ஷேப்பு அழகாக இருக்குது பாரு. அந்த வடிவம் ஒரு மாதிரி மடிப்பு மடிப்பாக வருது லைபீரிய தக்காளி.
ம்.
அப்புறம் இங்கே ஒரு செடி வச்சுருக்கோம் நம்ம. இதுவும் லைபீரிய தக்காளி தான்டா. இந்த பூலாம் காய் பிடிக்குது பாரு.
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்ச நாளில் காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து நம்ம என்ன எடுக்கலாம்னா கத்திரிக்காய் எடுத்துடலாம்டா. இந்த பிளாக் பியூட்டி இருக்கா, அப்படியே எடுத்துடலாம். இப்போ எங்கள் தோட்டத்தில் பிளாக் பியூட்டி எடுத்துடுறேங்க. ஒன்று இது பிஞ்சாக இருக்குது, இது இன்றைக்கி எடுக்க வேணாம். இது ஒன்று இருக்குது. ஓகேடா, அடுத்து வேறு செடிக்கு போய் எடுத்துடலாம்டா. இது வேலூர் முள்ளு கத்திரிக்காய் ஒன்று இருக்குங்க இந்த செடியில், அதையும் நாங்கள் கட் பண்ணிக்கிறோம். அப்புறம் மாவு பூச்சி நிறைய, மாவு பூச்சியில் இலைப்பேன் நிறைய வந்துருச்சுமா. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணால் தான் வேலைக்காகும். வெயிலில் எப்படி இருக்குது பாரு செடி. இதே பவானி கத்திரிக்காய் இருக்குடா, அப்படியே கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது.
அங்க ஒண்ணு இருக்கு.
வேறு எங்கன்னா பச்சை கத்திரிக்காய் அங்கே இருந்துச்சு, இதை எடுத்துக்கலாம்டா. கொத்து கத்திரிக்காயில் சாஞ்சின்னு இருக்குடா. இது ஒரு குச்சி வச்சு கட்டிட்டு போகணும். யாரோ மாடியில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க நமக்கு செடியை. ஒன்று எடுத்துக்கிட்டோம். வெயிலில் பாரு, கலர் வந்து லைட்டாக இருக்குது பாரு. வெயில் காயிற வெயிலுக்கு அந்த மாதிரி இருக்கு.
மாடு.
இல்லைன்னா டார்க் கலரில் இருக்கும் நமக்கு, பர்பிள் கலர். இப்போ பச்சை கத்திரிக்காய் போய் எடுத்து வச்சிடலாம்டா.
ம்.
எடுத்துட்டு காட்டலாம்டா.
இது பச்சை நீட்டு கத்திரிக்காங்க. இப்போ கத்திரிக்காய் இதுலேருந்து நாங்கள் விதை எடுத்துட்டோம். ஒரு காய் இப்போ வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே ஒன்றுக்கா இருக்குடா, இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். 2 காய் கொடுத்துருக்குடா இன்னைக்கு. அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து 7 டே ரோஸ் எப்பவும் போல் பூத்துருக்குடா. நம்ம லாஸ்ட்டாக கட் பண்ணுவோம், இருந்தாலும் இப்போ இந்த லைனில் கட் பண்ணும் போது எடுத்துடலாம். அழகாக ரோஸ் பற்றியா நமக்கு கொடுத்துட்டே இருக்குது. அப்புறம் இது நந்தியாவட்டை, நம்ம தோட்டத்தில் இருக்க அடுக்கு நந்தியாவட்டை. இது எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா ரொம்ப ஈரப்பதம் இருக்கக்கூடாதுடா. ரொம்ப ஈரப்பதம் இருந்தால் மொட்டு வைக்காது. இப்போ பாரு, நிறைய மொட்டு வச்சிருக்கு பாரு. அடுக்கு நந்தியாவட்டையில் நிறைய மொட்டு வச்சிருக்கு.
ம்.
அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் அப்படியே எலுமிச்சை மழம்லாம் இருக்கண்டா. இந்த லைன் அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். எங்கடா எங்கன்னா விழுந்திருக்குமேடா கீழே பழுத்து போயிட்டு. இதை ஒன்று இருக்குது, இதை எடுத்துக்கலாம். ஜூஸுக்கு ஆகும். கொஞ்சம் பழமாக்கிறதெல்லாம் எடுத்து கொஞ்சம் அப்படி தொடும் போதே வந்துடும்.
இதோ இத கொடு.
அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். 2 எலுமிச்சம்பழம். இந்த இங்கே ஒன்று அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. எப்பவும் போல் அம்மா பெருக்கும் போது எடுத்து வைப்பாங்க போல இருக்கு. பழுத்துட்டு இருக்கு.
ம்.
இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க மாதுளை. அழகாக வந்து என்ன சொல்கிறது, இப்போ தான் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் அது காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குடா.
ம்.
இனிமேல் வந்து வெயில் காலம் இல்லையா, இனிமேல் பழங்கள்லாம் வந்து கொடுக்கும். அப்புறம் நம்ம கொய்யா மரத்துலேயும் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சுடா. ஒரு அத்திப்பழம் இருக்குடா, இதுதான் தெரியுதாடா?
ம்.
அப்படியே எடுத்துக்கலாம். பரவாயில்ல, நல்லா பழுத்து இருக்கு. கட் பண்ண என்னடா இது டக்குன்னு தொட்டோன்னே வரும். இப்படி
ம்.
ஒரு அத்திப்பழம். ஒரு முருங்கைக்காய் இருக்குங்க எங்கள் மரத்தில், முருங்கை மரத்தில். அதை நாங்கள் அப்படியே கட் பண்ணிக்கிறோம். சைஸ் சின்னதாக இருந்தாலும் முத்திடுச்சு, நல்லா இருக்குது. மீதிலாம் வந்து எங்களுக்கு பிஞ்சு வச்சுருக்குங்க. அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், ஒரு 10 நாள் ஆகும்டா. அந்த ஒரு காய் வந்து அது நீட்டாக எப்பவுமே தொங்குது பாரு. இன்னும் ஒரு 4 நாள் அது நமக்கு நல்லா பெருசாகிடும், பறித்து எடுக்கிற அளவுக்கு ஆகிடும்.
ம்.
அப்படியே நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணிக்கலாம்டா. நம்ம புதுசாக வச்சோம் இல்லையா வெண்டைக்காய் செடி, இது பாரு அழகாக வெண்டைக்காய் பாரு எப்படி வச்சிருக்கு, நீள நீளமாக.
ம்.
வெண்டைக்காய் விரல் மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நீட் நீட்டாக இருக்கு வரேன். இதில் 2 இருக்குது, இந்த செடியிலையும் இருக்குடா உள்ள. இதோடா அப்படியே காட்டுறேன், இங்கே ஒன்று இருக்குது, எடுத்துடலாமா?
ஆ.
நல்லா பிஞ்சாக தான் இருக்குது, முத்தலை. ஐயோ கட் பண்ணியே இருக்கலாம் போல இருக்குது. அந்த வெண்டைக்காய்லாம் பூ வச்சிருக்குடா, இனிமே தான் அது இனிமே தான் காய் கொடுக்கும். இப்போதைக்கு இந்த 3 வெண்டைக்காய் நமக்கு கிடச்சிருக்கு நீட் நீட்டாக.
ம். ம்.
ஒரு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் கோவக்காய் இருக்கும்டா.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வீடியோ எடுத்தோமா?
ஆ, ஆமாம்.
கொடுத்துட்டு தான் இருக்குல்ல. மே மாதம் தான் தெரியல, இப்போதைக்கு கொடுக்குது நமக்கு. கோவக்காய், வரி கோவக்காய். இது அப்படியே வெம்பிட்டு இருக்குது. அதை பற்றி அந்த ஃப்ரூட் ஃப்ளை வந்து உட்காந்துருக்குறா வேஸ்ட்டாக. வேறு எங்கே இருக்குது பாருடா கோவக்காய்? இதோ இருக்குது. ஆ. இது பார்த்து அந்த பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறேன்.
எடுத்துட்டு காமிக்கலாம்.
அவரைக்காய் செடியில் வந்து இப்போ எங்களுக்கு அவரைக்காய் வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு ஒரு காய் கொடுத்துருக்கு எங்களுக்கு. இதெல்லாம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இது பாருங்க, பரவாயில்ல. செடி அவரையில் இனிமேல் நமக்கு காய் வரும்டா தர்ஷினி நிறைய. அப்புறம் வேறு பர்பிள் கலர் சங்குப்பூ அழகாக பூத்துருக்கு, நல்லா இருக்குல்ல. அது இன்னும் வெயில் வந்ததுனா தான் மலரும். வெயில் இல்லாதனால இன்னும் மலரல. அப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பிரண்டை எடுக்கலான்னு இருக்கோம். இந்த உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி பிரண்டையில் பூ வைக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரியல. இது பிரண்டையில் வந்து பூ வச்சிருக்குங்க இந்த கொடியில். அது என்னன்னு தெரியல, அந்த மாதிரி வச்சிருக்குது பாரு. இது விதை. அப்போ இது விதையா? நீங்கள் பார்க்குறவங்க எனக்கு இது கமெண்ட்ல சொல்லுங்கள். இது விதையா இல்லை இது பூ வச்சிருக்கு, இது என்னன்னு தெரியலங்க. பிரண்டையில இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் இவ்வளோ நாளாக பிரண்டை இருக்குது, இப்போ தான் இது முதல் முறையாக எங்கள் தோட்டத்தில் வந்து இந்த விதை மாதிரி வச்சிருக்கு காய். அது என்னன்னு தெரியலங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் பிரண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க, நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பிரண்டை வந்து துவையல் பண்ணி சாப்பிட்டோம்னா, வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் நல்லா சாப்பிட்லாம். அதுவும் நம்ம தோட்டத்திலே வச்சு எடுக்கிறது, எடுத்து செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நாங்கள் உடச்சிட்டு காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ பிரண்டை எடுத்திருக்கோங்க. இது வந்து சதுர பிரண்டைன்னு சொல்லுவோம். இது வந்து நிறைய எடுத்திருக்கோம். இதில் விதையும் வச்சிருக்கு. அது விதையா என்னன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இவ்வளோ எடுத்திருக்கோங்க இன்றைக்கி. 2 கொடியிலேருந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் தோட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கொய்யா மரத்தில் வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் வந்து எங்களுக்கு கொய்யாக்காய் கிடைக்குங்க. நிறைய கொய்யா போன வருஷம் நாங்கள் நிறைய பறித்து சாப்பிட்டோம். இதை இங்கேயும் மொட்டு வச்சிருக்கு பாருங்கள். அங்கங்கே மொட்டு வச்சிருக்குங்க. இந்த வெயில் காலம் வந்தோடனே கரெக்டாக சீசனுக்கு ஏற்ற மாதிரி மொட்டு நிறைய வச்சுருக்குங்க. இனிமேல் எங்களுக்கு வந்து ஜூன் மாதத்துலேருந்து ஆனால் காய் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிடும் இந்த மரத்தில். அப்புறம் நெல்லிக்காய் எப்பவும் போல் பூ இருக்குடா, பிஞ்சும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அது பெருசாகணும். இதெல்லாம் அந்த பூவில் அந்த உள்ளெல்லாம் இருக்குடா. இல்லை அது ஒன்று எடுத்துட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன வயசு ஞாபகம் வரும் இந்த நெல்லிக்காவை பார்க்கும்போது. நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம் ஸ்கூல் படிக்கும்போது. உங்களுக்கு அந்த வாய்ப்பெலாம் இல்லை.
இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இவ்வளோ கனகாம்பரம் பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நிறைய அப்படியே என்ன சொல்கிறது, செண்டு செண்டாவாக கொத்து கொத்தாக சொல்லுவாங்க, கொத்து கொத்தா அழகாக இருக்குடா. அந்த கலரு நிறைய இருக்குடா. நான் பறித்து கொடுக்குறேன், கட்டி நீ வச்சுட்டு போ தலைக்கு.
ம். ம். ம்.
அப்படியே மார்னிங் க்ளோரி பாரு, எது வரைக்கும் போயிருக்கு பாரு நம்ம தோட்டத்தில் கொடி வந்து அந்த அளவுக்கு ரெட் கலரில் அழகாக இருக்குது அந்த பூக்கள் பார்க்கும்போது. நம்ம தோட்டத்தில் வந்து அங்கங்கங்க சிகப்பு தண்டுக்கீரை எதில் பார்த்தாலும் இருக்குண்டா. அன்றைக்கி தான் ஒரு கட்டு எடுத்தேன்னா திரும்ப எல்லாத்துலேயும் சிகப்பு தண்டுக்கீரை நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த விதை பரவலாக்கம் பண்ணது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. அடுத்து வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம்டா. இந்த புது பச்சை மிளகாய் செடி இதை இருக்கு பாருடா, இதை அப்படியே பறிச்சுக்கலாம். இதை வச்சிருக்கா, சூப்பராக இருக்குல்ல.
ம்.
இது புல்லட் மிளகாவா இது என்னன்னு தெரியலடா.
ஆமா ஆன்ட்டி.
இது குண்டு குண்டாக வருதுடா நிறைய. இது வேற சூப்பராக இருக்குது காரம்.
ஆனா இது நீட்டா வளர மாட்டேங்குதுல்ல?
ஆஹா, அப்போது இது வந்து குண்டு மிளகா, குண்டு மிளகா இல்லை, என்னது புல்லட் மிளகான்னு சொல்லுவாங்கடா.
ம்.
அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு முறை இந்த மிளகா வந்து நம்ம போட்டு எடுக்கிறது.
ம்.
ஒன்று வந்து நீட்டாகவும் இருக்குது, அதாவது மிக்சடாக இருக்குது இதில். சரி, நம்ம விதை போட்டு விட்டோம் இல்லையா, அது அப்படியே வளர்ந்து இவ்வளோ காய் கொடுக்குது நமக்கு ஒரு செடியில்.
ம்.
இப்போ இந்த செடியில் இருக்கான்னு அப்படியே பார்த்துக்கலாம். ஆ இருக்குடா. இதுலேயே 2 செடி வச்சுருந்தேன், ஒன்று தான் வைக்கணும். ஆனால் ஆண்டி வந்து ஆசைக்கு அளவில்லாமல் ரெண்டாக விட்டேன்.
ம்.
ஆனால் ஒன்று வந்து ஒரு ரகமாக வருது, இன்னொன்று வந்து ஒரு ரகமாக வருது. அது வேறு. இது வந்து இந்த மாதிரி வருது இந்த கலரில். இது வந்து டார்க் க்ரீனாக இருக்குது.
ம்.
அப்புறம் இது வந்து புல்லட் மிளகாய் மாதிரி வருது. 3 விதமாக இருக்குது நம்ம தோட்டத்தில்.
<laughs>
இப்போ இது பறிச்சுட்டு காட்டுவோம்.
ம்.
இங்கே ஒரு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் இதில் இருந்தும் பச்சை மிளகாய் எடுத்துடுறோம். இந்த வாரம் எங்களுக்கு பச்சை மிளகாய் வாரன்ற மாதிரி நிறைய காய் கொடுக்குது. ஆனால் சீசன் தான் பச்சை மிளகாய்க்கெல்லாம் அந்த வெயில் காலத்தில். ஆனால் இலை சுருட்டல் வராமல் பார்த்துக்கணும். அது ஒன்று தான் பச்சை மிளகாயில் வந்து ட்ராபேக்காக இருக்கும். அது வராமல் இருந்ததுன்னா காய் நமக்கு வந்து நிறைய கொடுக்கும் பச்சை மிளகாய். நம்ம நிறைய செடி வச்சுட்டோம்டா இது பச்சை மிளகாய் வேணும்ன்ட்டுன்னு, அதனால் நிறைய காய் கொடுக்குது.
ம்.
நாங்கள் இன்றைக்கி வந்து இவ்வளோ பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து கூட எடுத்துகிட்டு வரல சின்னதாக, அதனால் நாங்கள் இந்த தொட்டிலே வச்சுருக்கோம். அப்புறம் வச்சு காட்டுறோம் உங்ககிட்ட. இவ்வளவும் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. தோர்னு இருக்குடா, அப்படியே பறிச்சுக்கலாம். இவ்வளோ பச்சை மிளகாய் எடுத்தாச்சுடா. எங்கள் வீட்டில் ஒயிட் கதை மாடி தோட்டத்தில் ஒயிட் கலர் சங்குப்பூங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நாங்கள் இதை அப்படியே எடுத்துக்கிறோம் சாமிக்கு போடுறதுக்கு. சிவனுக்கு நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். எவ்வளோ எத்தனை பூ இருக்குது பாருங்களேன் ஒரு செடியிலேயே இன்றைக்கி நிறைய பூத்துருக்கு. இது உடம்புக்கு நல்லதுங்க. ஆனால் பர்பிள் கலர் வந்து டீ போட்டு குடித்தோம்னா நல்லது. ஒயிட்டை பற்றி எனக்கு தெரியல. இது வந்து நான் சாமிக்கு மட்டும்தான் போடுவேன், விநாயகருக்கும் சிவனுக்கும். இதை எடுத்துறேன்.
ம். நல்லா இருக்கு.
இருக்கா? ஆமாண்டா. எப்படி ஒரு 10 பூக்கு மேலே இருந்துக்குதா?
ம்ஹ்ம்.
ஆ
நிறைய வச்சிருக்கு.
நிறைய வச்சிருக்கு. விதையெல்லாம் அதுக்கு கட் பண்ணி போட்டுடுறேன் ஆண்டி வந்து விதை நிறைய விடக்கூடாது, விதையை விட்டுட்டோம்னா பூ கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. இவ்வளோ பூ எடுத்திருக்கேன்டா கை நிறைய.
ம்.
அப்படியே புதினாவை கட் பண்ணிக்கலாம்டா.
ம்.
இதில் வந்து கொத்தமல்லி பாரு, நான் சும்மா அந்த விதையை போட்டு விட்டேன், கொத்தமல்லி வந்திருக்கு. இந்த நந்தியாவட்டையில இந்த செடியில் இந்த தொட்டியில் வந்திருக்கு. இதில் வந்து இதுவும் கோழி செடியும் வளர்ந்து வருதுடா விதைப்பட்டு. நிறைய தானாகவே கிடைக்குது பாரு நமக்கு மாடி தோட்டத்தில் நல்லா இயற்கையாக நிறைய செடி தானாக கிடைக்குது நமக்கு. இப்போ புதினாவை எடுத்துக்கலாம்டா, அப்படியே கொத்தமல்லியும் எடுத்துக்கலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் நெய் மிளகாய் செடி நல்லா வளர்ந்து வருதுங்க. அதிலே ஒரு வெண்டைக்காய் விதைப்பட்டு வளர்ந்து வருது. அதை எடுத்து வச்சிடணும், இல்லைனா என் சத்து ஃபுல்லாக இது இழுத்துரும். நெய் மிளகாய் வந்து நான் ஆசை ஆசையாக வளர்க்குறேங்க. எப்படியாவது எனக்கு அந்த பழத்தை எடுத்து நான் சாம்பாரில் போட்டு சாப்பிட்ணும். நிறைய பேர் மாடி தோட்டத்தில் சொல்லிட்டு இருக்காங்கடா நெய் மிளகாய் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு. அதனால் எப்படியோ தப்பிச்சு வளர்த்து வச்சுட்டு வரேன். இது ஒன்று நம்ம அவ்வளோ விதை போட்டு 2 செடி தான் வந்துச்சு. ஒன்று அங்கே இருக்குது, ஒன்று இது நல்லா வளர்ந்து வருது தர்ஷினி. அந்த புதினாலையும் இருக்குடா. இது இவ்வளோ புதினா எடுத்துட்டோம், தட்டு எடுத்துகிட்டு வராதனால. இப்போ இந்த ஒரு தொட்டி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயும் புதினா நிறைய இருக்குது. நாங்கள் இன்றைக்கி தேவைன்றதுனால கட் பண்ணிடுறோம் எல்லாத்தையும். ஏன்னா கட் பண்ண கட் பண்ண தான் புதினாலாம் வந்து வளர்ந்துட்டே இருக்கும் நமக்கு. நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், புதினா வந்து ஒரு குச்சி நம்ம வச்சு விட்டுட்டோம்னா 2-3 குச்சி வந்து தடியான குச்சி வந்து மண்கலவை பண்ணி வச்சுட்டோம்னா சூப்பராக நம்ம மாடி தோட்டத்திலேருந்து நம்ம புதினா எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வாங்கணுன்ற அவசியம் நமக்கு இருக்காது. அப்புறம் இது வந்து வாசனையாகவும் இருக்கும், அந்த கலர் வந்து க்ரீனிஷாக இருக்கும். சட்னி நீங்கள் அரைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், துவையலோ சட்னியோ அரைக்கும் போதே அந்த டேஸ்ட் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். கடையில் வாங்கி செய்கிறதுக்கும் நம்ம வீட்டில் வந்து முளைக்க வச்சு நம்ம பறித்து செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் புதினாவாவது வீட்டில் நீங்கள் வளர்க்க பாருங்கள். கை நிறைய நாங்கள் எவ்வளோ புதினா எடுத்துக்கிட்டோங்க. இதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். கை நிறைய, கையே பத்தலை எனக்கு. நாங்கள் பிளேட் எடுத்துகிட்டு வரலாம் மறந்துட்டு கையெல்லாம் கொட்டுது. நாங்கள் அப்புறம் பிளேட்டில் வச்சு உங்ககிட்ட காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் இந்த வெயில் நாட்களில் இவ்வளவும் அறுவடை பண்ணியிருக்கோங்க. புதினா ஒரு தட்டு நிறைய எடுத்திருக்கோங்க. 2 கட்டு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி தானாக நான் விதை போட்டு தானாக வந்தது. சங்குப்பூ கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். புதுசாக வந்து நாங்கள் வச்ச வெண்டைக்காய் செடியிலேருந்து 3 வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோம். பச்சை மிளகாய் இவ்வளவோ எடுத்துக்கிட்டோங்க. புல்லட்டு பச்சை மிளகாய், நீட்டு பச்சை மிளகான்னு எடுத்துக்கிட்டோம். முருங்கைக்காய் ஒன்று எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காயில் என்ன எடுத்திருக்கோம்னா பவானி கத்திரிக்காய், செவந்தம்பட்டி கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய், பச்சை நீட்டு கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி, முள்ளு கத்திரிக்காங்க. 5 வித கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம். தக்காளி ஒரு அரை கிலோக்கு எடுத்துக்கிட்டோம். கோவக்காய், 3 எலுமிச்சம்பழம், ஒரு அத்திப்பழம், பூக்கள் எல்லாமே மிக்சடாக ரோஸு, செம்பருத்தி, கனகாம்பரம், மல்லி எல்லா பூக்களும் எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் எங்கள் தோட்டத்தில் இன்னைக்கு ஹைலைட்டு நிறைய பிரண்டை எடுத்துக்கிட்டோங்க. பிரண்டை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். பிரண்டை எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட கமெண்ட்ல வந்து பகிரவும் friends. Okay friends, bye, thank you.